ராஜ்யத்துல நீதி இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது, மகிழ்ச்சி இருக்கிறது, செழிப்பு இருக்கிறது, ஆரோக்கியம் இருக்கிறது, தீர்காயுசு இருக்கிறது. எல்லாமே நிரம்பி இருப்பதுதான் தேவனுடைய ராஜ்யம். இந்த உலகத்தின் ராஜ்யங்கள்ல பொருளாதார வீழ்ச்சி இருக்கும். ஆனா தேவனுடைய ராஜ்யத்துல பொருளாதார வீழ்ச்சி கிடையாது. இந்த தேவனுடைய ராஜ்யத்தை கிறிஸ்தவர்கள் அறிந்து கொண்டாங்கன்னா, அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொண்டா ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஐஸ்வர்யவான்களாக பூமியில வாழ முடியும். தேவனுடைய ராஜ்யம் என்பது என்ன? தீமையை நன்மையாக மாற்றுவதுதான் தேவனுடைய ராஜ்யம். எப்படி நன்மையாக மாற்ற முடியும்? தேவனுடைய ராஜ்யம் நமக்குள்ள வரும்போது தேவன் அங்கு ஆள்கை செய்கிறார். தேவன் ஆள்கை செய்கிற இடத்துல பிசாசு ஆள்கை செய்ய முடியாது, சாபம் ஆள்கை செய்ய முடியாது, தரித்திரம் ஆள்கை செய்ய முடியாது, வறுமை ஆள்கை செய்ய முடியாது. இதுதான் தேவனுடைய ராஜ்யம். கொலோசெயர் 1:27 சொல்கிறது, சாரி, கொலோசெயர் 1:13 இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி தம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ள உட்படுத்தின தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லியிருக்கிறார் பவுல். அப்ப கிறிஸ்துவனுடைய அன்பின் ராஜ்யத்துக்குள்ள நாம் இருக்கும்போது, அந்த கிறிஸ்துவனுடைய அன்பின் ராஜ்யம் நமக்குள்ள வரும்போது நம்முடைய வாழ்க்கையில பெரிய வெளிச்சம் உண்டாகும், சமாதானம் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும். அங்க துக்கம் கிடையாது, வறுமை கிடையாது, மலடிய இருப்பதில்லை. கிறிஸ்தவர்கள் இதை அறிந்து கொள்ளணும். தீமையை நன்மையாக மாற்றுவதுதான் தேவனுடைய ராஜ்யம். தேவனுடைய ராஜ்யம் நம்மையும் நம் குடும்பங்களையும் ஊழியத்தையும் சபையையும் ஆளுகை செய்ய வேண்டும். இந்த உலக ராஜ்யம் நம்மை ஆளுகை செய்யக்கூடாது. தேவனுடைய ராஜ்யம் நம்மை ஆளுகை செய்ய வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம ஆளுகை செய்யும்படி இடம் கொடுத்தால் தேவன் அங்கே ஆளுகை செய்வார். இந்த உலக ராஜ்யங்கள், இந்த உலக மனிதர்கள் நம்ம ஆளுகை செய்யாதபடி நாம் காத்துக்கொள்ள வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்தை தேவன் நம்மை ஆளுகை செய்யும்படி, தேவ ராஜ்யம் நம்மளை ஆளுகை செய்யும்படி நாம் ஜெபிக்க வேண்டும். அதுதான் இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடுத்தார். உம்முடைய சித்தம் பரலோகத்துல செய்யப்படுகிறது போல பூமியிலும் அப்படியே செய்யப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. அப்படி என்றால் அர்த்தம் என்ன? அந்த தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியில நம் மீது, நம்மளோட குடும்பங்கள் மீது, பிள்ளைகள் மீது, ஊழியத்தின் மீது ஆளுகை செய்யும்படி நாம் இடம் கொடுக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அப்ப தேவனுடைய ராஜ்யம் நம்மை ஆளுகை செய்யும் போது அங்கே என்ன நடக்கும் என்றால், இல்லாதவைகள் எல்லாம், எதெல்லாம் உங்ககிட்ட இல்லையோ அதெல்லாம் உங்களை தேடி வரும். எதெல்லாம் உங்ககிட்ட இருக்கு, தீமை இருக்கோ அதையெல்லாம் உங்களை விட்டு விலகி ஓடும். தேவனுடைய ராஜ்யம் உங்கள் இடத்துல வரும்போது தேவன் அங்கு ஆளுகை செய்கிறார். தேவன் ஆளுகை செய்கிற இடத்துல பிசாசனுடைய கிரிகள் அழிக்கப்படும். அங்கே குமாரனுடைய ஆளுகை வரும்.
பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை செய்வார். அந்த குடும்பம், அந்த ஊழியம், எந்த ஊழியம், எந்த குடும்பம் தேவனுடைய ராஜ்யம் ஆளுகை செய்கிறதோ அந்த ஊழியங்கள், அந்த ஊழியத்துல ஒரு குறையுமே இருக்காது. அநேக கிறிஸ்தவர்களுக்குள்ளே வியாதி, துக்கம், கவலை, வேதனை, இழப்பு, வறுமை, தரித்திரம், திருமணம் ஆகாம இருக்காங்க, குழந்தை இல்லாம இருக்காங்க. இதுல தேவனுடைய ராஜ்யத்துல அந்த மாதிரி கிடையாது. தேவனுடைய ராஜ்யத்துல பரிபூர்ணமாய் இருக்கிறது, எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கிறது கிறிஸ்து இயேசுக்குள்ளாக.